வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசும் பாருங்க. என்னோடய வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைபருக்கும் லைவாக வீடியோ பார்க்குறவங்க என் மனமார்ந்த நன்றி சார். அட்டகாசமான வண்டி, ஒரு 10 வண்டி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் இப்போது. வண்டி பாருங்கள், ஃபஸ்ட்டு வண்டி சஃபாரி சார். இதோட மாடல் பார்த்தா 2010 மாடல், 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டு. ஓனர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓனர் சார். 5 வீலுமே அலாய் வீலு, 5மே பலூன் டயரு. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஜிஎக்ஸ் மாடல் சார். இதுலேயே இஎக்ஸ் வேறு, ஜிஎக்ஸ். இது ஜிஎக்ஸ் வந்து டாப் மாடல் வண்டி. இது வந்து இந்த மாடல் பார்த்தீங்கன்னாக்கா டாப் மாடல். இது வர ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 window, power window, centre lock, air bag, ABS brake, alloy wheel, back வைஃபரோட வந்துடும் வண்டி. Fancy number sir, TN 09 BH 5999. அட்டகாசமான வண்டி, 10 பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி. ஒரு கட்சி யூஸ்க்கு, ஒரு ஓன் யூஸ்க்கு எல்லாம் அருமையாக இருக்கும். வண்டி ரொம்ப தரமான வண்டி சார். லிட்டருக்கு பார்த்தா உங்களுக்கு 12 to 13 கிடைக்கும் மைலேஜ் சாலிடாக. வண்டி வந்து VVT engine, Tiger engine sir, Tiger 2.2. வண்டி ரொம்ப தரமான வண்டி சார். வண்டி குவாலிட்டியாக இருக்கும். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. புதுசாக அந்த வீடியோ பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னாக்கா, புதுசாக அந்த வீடியோ சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வண்டி சேல்ஸ் அனுப்புறது கேட்குறீங்கன்னா அந்த வண்டி இருக்கான்னு கேட்குறீங்க. அதனால் நீங்கள் வீடியோ பார்க்கும்போதே subscribe button, red colour button அமுத்திட்டு ஆல் பெல் கிளிக் பண்ணி விட்டீங்கன்னாக்கா நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக லைவாக வந்துக்கினே இருக்கும். அடுத்த அடுத்த வீடியோ அப்டேட் ஆகினே இருக்கும். உங்களுக்கு நல்லாயிருக்கும், நேரில் வந்து பாருங்கள். இன்ஜின் ரூம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன ஆயில் கசிவு அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா வீடியோ பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணி விடுங்க சார். ஷேர் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் பயனடைனாலும் மற்றவங்க பயனடைவாங்க சார். பாருங்கள், உங்களால் முடியும், நீங்களும் வண்டி எடுப்பீங்க. உங்களால் முடியாத பட்சத்தில் யாருன்னா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணி விடுங்க சார். ஷேர் பண்ணால் தான் அவங்களும் பயனடைவாங்க. பாருங்கள், நிறைய வண்டி, நல்ல வண்டி, சூப்பர் வண்டி நிறையா வந்து சார். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அந்த சஃபாரியை வெறும் 2,75,000க்கு. அடுத்த வண்டி பாருங்கள், விஸ்டா பாருங்கள். இந்த விஸ்டாவுடைய மாடல் பார்த்தாங்க 2010 மாடல், 2030 வரைக்கும் எஃப்சி கரண்ட் சார். இண்டிகா விஸ்டாலே வந்து பார்த்தீங்கன்னா quadra jet engine, TD engine வரும். டிடி இன்ஜின் கிடையாது இது. இது குவாட்ரா ஜெட் இன்ஜின். இது பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு சாலிடாக உங்களுக்கு 20 கிடைக்கும் சார் மைலேஜ். ஷிஃப்ட்டில் வர இன்ஜின். வண்டி ரொம்ப தெள்ளம் தெளிவாக இருக்கும். எஃப்சி 2030 பண்ணியிருக்காங்க. ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா 3 ஓனர் கண்டிஷன் இருக்குது சார் வண்டி. இது 3 ஓனரு, ஃபுல் ஆப்ஷன் வண்டி தான். AC, power steering, power window type தான். வண்டி ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது கஸ்டமர் வந்து 1,50,000 சொல்லியிருந்தார். அவ்வளோ போவா சார்னு சொல்லியிருக்கோம். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 95,000 வண்டி தரலாம் சார். ஒன்லி 95,000 மட்டும்தான் அந்த வண்டி. நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இண்டிகா விஸ்டா ஆனால் லோ பட்ஜெட்னு சொல்லுங்கண்ணா அப்படின்னு. அருமையான வண்டி வந்திருக்கு பாருங்கள். லோ பட்ஜெட்டில் வெறும் 95,000க்கு இந்த வண்டியை இந்த லோ பட்ஜெட் மணி காசில் தரலாம் சார். நிறைய பேர் இந்த இடம் கேட்டீங்க, ராணிப்பேட்டை மாவட்டம் சார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வேலூர் டு சென்னை ஹைவே போகிற ரூட்டில் வேலூர் போகிறது பார்த்தீங்கன்னா global school, Veppur global school சொல்லுங்கள். ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் நம்மளுது. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஆல்டோ சார். இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னாக்கா 2008 model, single owner condition, 1,10,000 kilometre, company service record sir. இன்றைக்கி வரைக்கும் up to date company service. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும் சார். செம்ம குவாலிட்டியாக இருக்கும். வண்டி வந்து கம்பெனி ஒரிஜினல் மாதிரி தான், ரீபெயிண்ட் எதுவுமே இருக்காது. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,60,000 ரூபாய் கேட்குறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 1,45,000 வண்டி தரலாம் சார். 145, 1,45,000 வண்டி தரலாம். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. பர் லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா 20 கிடைக்கும் மைலேஜ். ஆல்டோவில் LXI model sir. AC power steering வர டைப், பவர் விண்டோ வராதில். வண்டி ஏசி சின்னஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்தளவுக்கு குட் கண்டிஷன் இருக்குது சார். ஏசிலாம் ரொம்ப தரமாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணிட்டு வாங்க. ஓட்ட பழகுறவங்களுக்கு அவ்வளோ அருமையாக சார். புதுசாக ஓட்ட கற்றுக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 2018க்கு மேலே பார்த்தீங்கன்னாக்கா கம்பல்சரி 100% லோன் வாங்கி தரேன் சார். இந்த மாதிரி லோ மாடலுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் தர மாட்டாங்க. 2018 15 மேலே வண்டி லோன் உண்டு சார் உங்களுக்கு. அடுத்து பாருங்கள், சீப் அண்ட் பெஸ்ட்டு ஒரு வந்து பாருங்கள். செவர்லைட் ஆப்ட்ரா பெட்ரோல் வண்டி, ஒரு செடான் டைப்பில் டிக்கி வச்ச டைப்பில் ரொம்ப கம்மியான ப்ரைஸை நம்ம தரப்போம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 1 லட்ச ரூபா கேட்குறாரு. 2006 மாடலு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 75,000, 75,000க்கு இந்த வண்டி தரலாம். பெட்ரோல் வண்டி, லிட்டருக்கு 13 14 கிடைக்கும் மைலேஜ். பெட்ரோல் தான். சூப்பராக இன்ஜின் சஸ்பென்ஸ் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப குவாலிட்டியாக இருக்க வண்டி. யாருமே தர முடியாது சார். இன்றைக்கி டூ வீலர் விற்கிது 1,10,000 ரூபாய்க்கு. நம்ம காரே அந்த ரேட்டு வெறும் 75,000 வண்டியை தரோம். நேரில் வந்து பாருங்கள். அழகாக மழையில் நனையாமல் ஜம்முன்னு காரில் போங்க சார். ரொம்ப லோ ப்ரைஸ் தான் வண்டி தந்துன்னு இருக்கிறோம் நம்ம திருச்செந்தூர் முருகன் காசில். நேரில் வந்து பாருங்கள். நேரில் வந்து பார்த்தா தான் வண்டியோட கண்டிஷன் என்னன்னு தெரியும். வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முழுசாக பாருங்கள் சார். அரைக்குறையாக பார்த்துட்டு ஆனால் இது என்ன இப்படி வந்து முழுசாக பாருங்கள். முழுசாக பார்த்தா தான் என்னுடைய வண்டி குவாலிட்டி தெரியும். வண்டி சீட் கவர்லேருந்து உள்ள ஃப்ளோர் மேட்லேருந்து ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க வண்டியை. நல்லாயிருக்கும். நேரில் வந்து பாருங்கள். நம்மக்கிட்ட வந்து 2018 மேலே தான் லோன் ஆப்ஷன். அது கீழே வந்தீங்கன்னா அந்த மாடலில் நம்மளால் ஃபைனான்ஸ் பண்ணுறது கிடையாது. வாங்க, நேரில் வாங்க. வெறும் கம்மியான பட்ஜெட் தான், 75,000க்கு இந்த வண்டி தரலாம் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி SX4 sir. இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா 2013 மாடல், டீசல் வண்டி, VDI sir. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா சாலிடாக உங்களுக்கு 20 கிடைக்கும் மைலேஜ். ஷிப்பில் வர இன்ஜின் தான் இது. மாருதி SX4 sir இது. 4 டயரும் பார்த்தீங்கன்னா யோகோமா டயர், புது tyre, brand new tyre sir. வண்டி அருமையாக இருக்கும். இது மாடல் 2013, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,10,000 தான் வண்டி ஓடி இருக்கும். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 2,85,000க்கு ட்ரையாக கொடுக்கலாம் சார்.
2,85,000 தரலாம். உங்களுக்கு ஏதாவது வண்டி தேவைப்பட்டாக்கா ஆல்டோ வேணுன்னா ஆல்டோன்னு மெசேஜ் பண்ணுங்கள் சார். வாட்ஸ்அப் நம்பர் தரேன், 9952753737. அந்த நம்பர் வந்து வாட்ஸ்அப் டிஸ்பிளே நம்பர் தரேன் பாருங்கள். அதுக்கு தேவைப்பட்டாக்கா உங்களுக்கு மாருதி SX4னா SX4 message பண்ணுங்கள், உடனே நான் உங்களுக்கு ரீப்ளே பண்ணேன் சார். அடுத்தது ஆல்டோ வேணுமா இல்லை Scorpio வேணுமா, எந்த வண்டி கேட்டாலும் உடனே உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன். எந்த வண்டி கேட்டாலும் கரெக்டாக பண்ண பாருங்கள், ரீப்ளே பண்ணுறேன். தயவுசெய்து ஃபோன் பண்ணுறது நேரில் வந்து சார். என்னக்கா ஒரு நாளைக்கு எங்களுக்கு நிறைய ஃபோன் வரதில்ல, ஃபோனே எடுக்க முடியல. நேரில் வாங்க. அப்படி இல்லாமல் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணினாக்கா உடனடியாக உங்களுக்கு ரீப்ளே பண்ணுவேன் சார். பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இன்ஜின் ஆயில் கசிவு அந்த மாதிரி இதுமாதிரி இருக்குது. ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டி, அடிப்படாத வண்டி, குட் கண்டிஷன், இன்ஜின் ஆயில் அடிக்குது போக மாதிரி அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இருக்காது. நல்லாயிருக்கும் சார் வண்டி, அட்டகாசமாக வண்டி தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மகேந்திரா கோண்டோ சார். நிறைய பேர் இந்த வண்டி ஜைலோ ஜைலோன்றீங்க, ஜைலோ கிடையாது இது. இது மகேந்திரா கோண்டோ. இதோட மாடல் பார்த்தாக்கா 2013 model, second owner, Ranipet registration sir. ஒரு ஜாவா ப்ரௌன் கலரு, அது சாக்லேட் கலர் சொல்லுவாங்க, சாக்லேட் மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வண்டி. உண்மையாக சொல்கிறோம், ரொம்ப பிரமாதமான வண்டி. 85,000 தான் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. இது வரைக்கும் கம்பெனி சர்வீஸ் தான் இருக்குது. வண்டி ரொம்ப தரமான வண்டி சார். உள்ளே இன்டீரியர் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும் சார். இன்டீரியர் ஆகட்டும் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் வண்டி ரொம்ப நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 3,25,000 ரூபாய் கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 2,90,000 வண்டி தரலாம் சார். வெறும் 2,90,000க்கு 7 சீட்டர் வண்டி, 7 பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி. லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 to 18 சாலிடாக உங்களுக்கு கிடைக்கும் சார் மைலேஜ். ஏன்னா இது வந்து 3 பிஸ்டன் தான் இன்ஜின் இது. அதனால் பார்த்தீங்கன்னா மைலேஜ்லாம் நல்லா அருமையாக தரக்கூடிய வண்டி. நேரில் வந்து பாருங்கள். சின்ன அடிபாடு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டாக இருக்குது. வண்டி தரமான வண்டி சார். நேரில் வந்து பாருங்கள். எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ கம்மி பண்ணி தரேன் சார். புதுசாக இந்த வீடியோ பண்ண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை ஷேர் பண்ணி விடுங்க சார். முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை ஷேர் பண்ணி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வீடியோ மட்டும் தான் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா மட்டும்தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். என்னுடைய வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைப்பும் லைவாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி சார். ஒரு ஒரு வீடியோ நான் தெளிவாக சொல்கிறேன், அதை பற்றி நீங்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மகேந்திர Scorpio. இதோட மாடல் பார்த்தாக்கா 2010 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா 3 ஓனர் சார். 2010 3 ஓனரு.
VLX இது வந்து டாப் மாடல், வாய்ஸ் மேல் எல்லாம் வந்து வண்டி. 5 வீலுமே அலாய் வீல், 5 டயரும் பார்த்தீங்கன்னா புது டயர் சார். ரொம்ப அட்டகாசமாக தெளிவான வண்டி, அடிப்படாத வண்டி, ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் 4,25,000 ரூபாய் கேட்குறாங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் 3,90,000 வண்டி தரேன் சார். இதுவும் பிக்சர் கிடையாது, நெகோசியபிள் தான் சார். ஒரு ஒயிட் கலர் Scorpio, தரமான வண்டி, அருமையாக இருக்கும். இதில் வர ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 window, power window, central lock, back wiper. பாருங்கள், சீட்லாம் பார்த்தீங்கன்னா புது சீட் கவர் சார். எந்த ஒரு குறைபாடுமே இருக்காது வண்டியில். கிலோமீட்டரும் பார்த்தீங்கன்னா 1,55,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். 2010 2030 வரைக்கும் எஃப்சி பண்ணிட்டாங்க சார். எந்த ஒரு குறையுமே இல்லை. அப்படியே எடுத்து போய் DO பண்ணி அப்படியே வண்டி ஓட்டுறது தான். லாங் டிரைவிங்லாம் அழகாக பண்ணலாம். எம்மாக்கு இன்ஜின்னு, ஹாக் இன்ஜின்னு சொல்லுவாங்க. நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி சார். லிட்டருக்கும் பார்த்தீங்கன்னா 13 சாலிடாக கிடைக்கும் சார் மைலேஜ். வண்டி தரமான வண்டி தான். நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Chevrolet enjoy sir. இதோட மாடல் பார்த்தா 2014 மாடல். ஓனர் பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது வண்டி இது. இது பார்த்தீங்கன்னா லிட்டரு 20 கிடைக்கும் மைலேஜ். ஒரு 7 சீட்ரு 8 பேர் கூட தாராளம் போகும் சார். வண்டி அந்தளவுக்கு ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 2,85,000 ரூபாய்க்கு தரலாம் சார் இந்த வண்டியை. இதுவும் பிக்சர் கிடையாது, நெகோசியபிள் தான். எந்த அளவுக்கு கம்மி பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி தரேன். வாங்க, இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். திருப்பி இடம் சொல்கிறேன் பாருங்கள். இது ராணிப்பேட்டை மாவட்டம் ARCOT பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வேலூர் போகிற ரூட்டில், பைபாஸ் ரோட்டில், குளோபல் ஸ்கூல், வேப்பூர் குளோபல் CBSE ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ். நேரில் வந்து பாரு, விசிட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட வந்து எல்லாமே மெக்கானிக்கிட்ட கொடுத்து எல்லாம் கண்டிஷனாக ரெடி பண்ணி வண்டியை உள்ளிட்டு தான் செக் பண்ணி தான் வண்டியை உள்ளே விட்றோம். உள்ளே விட்டு தான் வண்டியை வந்து கஸ்டமர்ட்டுக்கு நல்லபடியாக வண்டி எடுத்துடுறோம் சார். வண்டியை எந்த ஒரு குறைகள் இருந்தாலும் சொல்லி கொடுத்துட்றோம். அவங்க பண்ணிக்கிற மாதிரி இருந்தாக்கா, இல்லைனாக்கா அது முடிஞ்ச அளவுக்கு இங்கேயே நாங்கள் வந்து ரெடி பண்ணியும் கொடுத்துட்றோம் சார். வாங்க, என்னோடய வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைபர் லைவாக வீடியோ பார்க்குறவங்க என் மனமார்ந்த நன்றி. இந்த சேனல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் சார். நன்றி, வணக்கம் சார்.